சிங்கிள் கலரில் கொம்பு பெனல் கட் ஒர்க்குன்னு சொல்கிறேன். அடுத்த நல்ல ஒரு பர்பிள் டிஃப்ரெண்டாக இருக்கும் பாருங்கள். நல்ல ஒரு பிங்க், ஆனியன் பிங்குங்க, நல்ல வடிவாருங்க. எல்லாமே பிக் சைஸா. டொப் எடுத்தா ஷோல் எடுக்கிற கஷ்டம், ஷோலும் டொப்பும் இருந்தா ஜீன்ஸ் எடுக்கிற கஷ்டம். நம்ம தான் பெரிய பெருத்து பைத்தமே, சைஸ் இல்லைண்டா யோசிக்கிறீங்க. கவலையை விடுங்க, உடனே வாங்க ஹூர்லின் புட்டிக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Today video plus size three piece Jaipur காட்டன்ல salwar பார்க்கலாம் வாங்க. Three X L, four X L, five X L single கலரில் கொம்பு பெனல் கட் ஒர்க்குன்னு சொல்கிறேன். கீழே பார்டர் ஒர்க் இருக்கும், ஸ்ட்ரைட்டாக இருக்கும் பாருங்கள். பிக் சைஸ். இதில் வடிவான ஒரு ஜீன்ஸ். ஜீன்ஸ் கவலைப்படாதுங்க, நல்ல பெரிய ஜீன்ஸ் இருக்கு, கவலையப்படாதுங்க. உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம் பாருங்கள். டிஜிட்டல் துப்பட்டா, நல்ல பெரிய ஷோலுங்க பாருங்கள். அடுத்த ஆர்டிக்கல் வாங்க பார்க்கலாம். நல்ல வடிவான க்ரீனுக்கு மெச்சானது. எல்லாமே பெனல் கட், பெனல் கட். இடையில ஃப்ளீட் வச்சா யோசிப்பீங்க உடம்பு பெருசாகிக்குமென்னு சொல்லி, அதுக்கான தான் பெனல் கட் அடிச்சிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். வடிவான ஒரு ஜீன்ஸ் இருக்கு. இது நல்ல ஷோலுங்க, நல்ல ஒரு க்ரீன் கலரில் ஷோல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். அடுத்த நல்ல ஒரு பர்பிள் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கும் நல்ல ஜீன்ஸ் ஒன்று வச்சிருக்கேன். எல்லாமே three four five six size இருக்கு, கவலைப்பட வேண்டாம், உடனடியாக வாங்க. எப்படி பிரிண்ட் பார்த்தீங்களா? டிஜிட்டல் பிரிண்டில் நல்ல வடிவான நல்ல ஷோலுங்க, நல்ல ஜீன்ஸ், எல்லாமே சட்டப்படி நல்ல ஒரு வடிவான எம்ப்ராய்ட் ஒர்க்கில் வாங்க பார்க்கலாம். நல்லா பிக் சைஸ். நான் இது ஃப்ரில் வச்சதா பாருங்கள், டிஃப்ரெண்ட் ஆகிக்கும். கைக்கெல்லாம் எம்ப்ராய்டிங் ஒர்க், ஒரு போர்டருக்கும் ஒர்க்குங்க, ஜீன்ஸுக்கு போர்டருக்கும் ஒர்க் இருக்குங்க பாருங்கள். இது நல்ல ஒரு ஷோல் இருக்கும், சேம் டிசைனில் நல்ல ஒரு பிங்க், ஆனியன் பிங்குங்க, நல்ல வடிவாருங்க. எல்லாமே பிக் சைஸா, கவலையே படாதுங்க, உடனே வாங்க ஹூர்லின் புட்டிக்கு. இதுக்கு நல்ல ஜீன்ஸ், நல்ல பெரிய ஜீன்ஸுங்க. ஜீன்ஸை பார்த்தீங்களா? கவலையே படாதுங்க. நல்ல ஷோல்டருக்கு நல்ல பிளாக் டிசைன் ஒன்றைக்கு வீ நெக்கில் டிஃப்ரெண்ட் ஆகிக்கும். ரீஸ்டாக் வந்துடுங்க, லாஸ்ட் டைம் கேட்டு எல்லாம் முடிஞ்சு. இதுவும் பெனல் கட், இதான் இப்போ ஃபேஷன். இப்போ பெனல் கட் டிஃப்ரெண்டாக இருக்கும், வி நெக்கோட இருக்கும். இதுக்கு நல்ல வடிவான ஜீன்ஸ் ஒன்று இருக்கும், நல்ல வடிவான ஒரு ஷோல்டருக்கு பாருங்கள். டிஜிட்டல் துப்பட்டா சட்டப்படி இருக்கும், பார்க்கவே ஆசையாக இருக்குல்ல. ஆசைப்பட்டா காசை பார்க்காதுங்க, உடனே ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்க.